உங்கள் மின்னஞ்சல்கள் உள்பெட்டியில் அல்லாமல் ஸ்பாமில் போய்விடுகிறதா? உங்கள் தற்போதைய SMTP சேவையக வழங்குநர் சில மின்னஞ்சல்களை அனுப்பிய பிறகு உங்கள் சேவையகத்தை இடைநிறுத்துகிறாரா? கவலைப்பட வேண்டாம். Digitalaka புல்லட் ப்ரூஃப் SMTP சேவையகத்தை வழங்குகிறது. இது ஒரு சேவையகம், இது ஒருபோதும் இடைநிறுத்தப்படாது மற்றும் உங்கள் மின்னஞ்சல்கள் ஒவ்வொரு முறையும் நேராக உள்பெட்டிக்கு செல்வதை உறுதி செய்கிறது. இப்போது Digitalaka வழங்கும் புல்லட் ப்ரூஃப் SMTP சேவையகத்தின் அம்சங்களை பற்றி பேசுவோம். முதல், தனிப்பட்ட IP. மின்னஞ்சல் சேவையகத்திற்கான தனிப்பட்ட IP கிடைக்கும். இது சிறந்த மின்னஞ்சல் மதிப்பீடு மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்கிறது. இரண்டாவது, SPF DKIM, DMARC அமைக்கப்பட்டது. எங்கள் நிபுணர்கள் SPF, DKIM மற்றும் DMARC ஐ சிறந்த உள்பெட்டி இடமாற்றத்திற்காக அமைக்கின்றனர், ஸ்பாம் கோப்புறைகளுக்கு அல்ல. மூன்றாவது, 24/7 சிறந்த ஆதரவு. எங்கள் நிபுணர் குழு 24/7 சிறந்த ஆதரவை வழங்குகிறது. நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் உதவியை பெறுவதை உறுதி செய்கிறது, பகல் அல்லது இரவு. நான்காவது, கருப்பு பட்டியலிடுதல், தானியங்கி சரிபார்ப்பு. கருப்பு பட்டியலில் சேர்வது பற்றி கவலைப்படுகிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். உங்கள் அனுப்புநர் மதிப்பீட்டை பாதுகாக்க தானியங்கி சரிபார்ப்புகள் உள்ளன. இப்போது எங்கள் விலைகளை பற்றி பேசுவோம். Digitalaka காமில் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட புல்லட் ப்ரூஃப் SMTP சேவையகத்தை வெறும் $50க்கு பெறலாம். ஆனால் காத்திருங்கள், $185க்கு பிரீமியம் திட்டங்களும் உள்ளன. எங்கள் திட்டங்கள் பற்றி மேலும் அறிய Digitalaka.com ஐ பார்வையிடவும். மேலும் அறிய எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும் அல்லது கீழே உள்ள விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் எங்களை வாட்ஸ்அப் செய்யவும்.